Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான ஸ்வீட்டுங்க. ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. ஒரு கப் சேமியா எடுத்து அதையும் நம்ம வறுத்துக்கலாங்க. வறுத்து விட்டு நம்ம அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. 2 கப் பால் எடுத்துக்கலாங்க. பால் நல்லா காஞ்சி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சேமியாவை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கிக்கலாங்க. ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்க. இனி நாட்டு சர்க்கரை 1 கப் சேர்த்திக்கலாங்க. 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்திக்கலாங்க. Sweet ready. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.